Chennai Bangalore தேசிய மேம்பாலம் திறப்பு, வாகன ஓட்டிகள் மகிழ்ச்சி. பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலம் இரண்டு மாதங்களுக்கு பிறகு கனரக வாகனங்கள் மேம்பாலம் மேல் செல்வதற்கு அனுமதித்துள்ளனர். இதனால் கனரக வாகன ஓட்டிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலம் பழுதடைந்ததால் கனரக வாகனங்களை மேம்பாலத்தின் மீது செல்வதற்கு தடை செய்யப்பட்டது. இதனால் ஒசூரில் உள்ள முக்கிய சாலைகள், பாகலூர் ரோடு, எம்ஜி ரோடு பேருந்து நிலையம் போன்ற பகுதிகளில் வாகன நெரிசலால் மக்கள் அவதிப்பட்டு வந்தனர். கடந்த இரண்டு மாதங்களாக மேம்பாலம் சீரமைக்கும் பணி நேற்று முடிவடைந்த நிலையில் இன்று கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் J P T K Gopinath அவர்கள் வாகன ஓட்டிகளை இனிப்புகள் கொடுத்து மேம்பாலத்தை திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் தெரிவித்த அவர், கடந்த இரண்டு மாதங்களாக மேம்பாலத்தில் ஸ்பிரிங் பழுதடைந்ததால் வாகன ஓட்டிகள் மேம்பாலத்தின் மீது செல்வதற்கான தடை செய்யப்பட்டிருந்தது. இதனால் ஓசூர் பகுதியில் முக்கிய சாலைகளில் வாகன நெரிசல் அதிகமாக இருந்து வந்தது. மேம்பாலத்தில் சீரமைக்கும் பணிகளை விரிவாக செய்து முடிக்க வேண்டுமென தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கு வலியுறுத்தினேன். இதையடுத்து அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு இரண்டு மாதத்திற்குள் மேம்பாலத்தின் பணிகளை எல்லாம் முடித்துவிட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்துள்ளனர் என செய்தியாளர்களும் தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் கே கோபிநாத் அவர்கள், கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட மேம்பாலத்தில் ஸ்பிரிங் பழுதடைந்து மேம்பாலம் விரிசல் விடப்பட்டது. இதையறிந்து பேரிங் உற்பத்தி செய்வதற்கு இரண்டு மாதங்கள் ஆகிவிட்டது. இதன் நடுவில் கொண்டு வந்துள்ள பேரிங்குகள் அதற்கும் சூட்டாகவில்லை, உடைந்துவிட்டது. இன்னும் இரண்டு மூன்று மாதங்கள் ஆகும் என்று வதந்திகள் பரவியது. அது முற்றிலும் பொய். ஏற்கனவே இரண்டு பேரிங்கள் மேம்பாலத்தில் பொருத்தப்பட்டுவிட்டு வியாழக்கிழமை பயன்பாட்டிற்கு வரும் என தெரிவித்திருந்தோம். அதேபோல இன்று மேம்பாலத்தில் வாகனங்கள் செல்வதற்காக அனுமதித்துள்ளோம் என உரிய காலத்தில் பணிகளை செய்து முடித்த தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள், காவல்துறை அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
Bye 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 bye.
Okay okay.